ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Lakshmi Vanthachu YouTube channel. இன்றைக்கி ஒரு சிம்பிளான stuffed chapathi எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் மூணு பேருக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மூணு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கணும். கல் உருளைக்கிழங்கா எடுக்க வேண்டாம். இதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். இது நம்ம ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. ரொம்ப ஸ்பீடாக செய்யக்கூடிய ஒரு டின்னர் recipe. கடுகு ஆட் பண்ணதுக்கப்புறமா சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு, இல்லை பெருசாக இருந்தால் வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஜஸ்ட் நம்ம போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். நெக்ஸ்ட்டு வந்து கேரட் நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கேரட்டு தான் எடுத்திருக்கேன். நல்லா அந்த கேரட் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணுறதுல தான் அங்கே இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சப்பாத்தி பிரட்டும் போது நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து குடமிளகா எடுத்துக்கோங்க. குடமிளகா வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நம்ம என்ன வெஜிடபிள் வேணாலும் நமக்கு தேவையானதை ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் வேணுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முட்டைகோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் பொடியாக நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய வாட்டரில் கொஞ்சம் வெளியில் வந்துட்டு அது கொஞ்சம் சாஃப்டாக ஆகும். வெஜிடபிள் நல்லா சாஃப்டாக ஆனதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது இதில் கூட இதில் இதுலேயே வெறும் மசாலா மட்டும் போட்டு இது வரைக்கும் நீங்கள் ஸ்டஃப் பண்ணி கூட சப்பாத்தி நீங்கள் ரெடி பண்ணலாங்க. பட் ஆனால் குழந்தைங்களுக்கு அப்படின்னா பொட்டேட்டோ நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுருணுங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம அதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணாததுனால நான் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஏன்னா பச்சை மிளகாய் உள்ள குழந்தைங்களுக்கு கடிக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறமா அது கூடவே நம்ம தனியாத்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் மிளகாத்தூள் கலந்ததுக்கப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம அதை அடுப்புலேயே வச்சு நல்லா கிளறிக்கலாம்.
இந்த stuffed chapathi பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நைட் டின்னர் டைமுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஏன்னா நம்ம நைட்டில் திடீர்னுட்டு இங்கே வெளியில் போயிட்டு வரோம், ரொம்ப டயர்டாக இருக்குன்னா நம்ம ஒரு டீ போட்டுட்டு கூட அப்போ உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சுட்டு காயை நறுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா வித்தின் நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் தாராளமாக இந்த stuffed chapathi செய்யலாம். இது சைட் டிஷ்லாம் நம்ம ரொம்ப தேவைப்படாததுனால நம்ம ஒரு ரெண்டு சப்பாத்தி அப்படி சாப்பிட்டாலே நம்ம ஃபில்லிங் ஆகிடும். அதனால் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டின்னர் recipe தாங்க. இப்போ நம்மளோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசையும் போது மட்டும் கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக பிசையாமல் கொஞ்சம் நம்ம திக்காக பிசைஞ்சோம் அப்படின்னா இதுக்கு வந்து திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த மசாலா டக்குன்னு வெளியில் வந்துடும். அதனால் கொஞ்சம் பிசையும் போது சப்பாத்தி மாவு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளோட லாஸ்ட்டாக நம்ம இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாட் மசாலா. நீங்கள் இந்த சாட் மசாலா ஆட் பண்ண உடனே இந்த டிஷ்ஷோட ஓவராலாக அதோட டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், வீட்லேயும் சமைச்சு பாருங்கள். இந்த மசாலாவை நீங்கள் ப்ரெட்டில் கூட குழந்தைங்களுக்கு டோஸ்ட் பண்ணி வச்சு சா கொடுக்கலாங்க. சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையில் கூட மசாலா தோசை நம்ம செய்வோம் இல்லையா, அதே மாதிரி மசாலா வச்சு கூட இதை சர்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவும் நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய மசாலாவும் இப்போ ரெடியாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கரெக்டான ஸ்டேஜில் இறக்கியிருக்கேன். இப்போ வந்து நம்மளோட சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை எப்படி பிசைஞ்சு திரட்டுறதுன்றதை பார்க்கலாம். நான் சப்பாத்தி மாவை நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம கொஞ்சம் சப்பாத்தி மாவு உருண்டை பிடிக்கும்பொழுது கொஞ்சம் பெருசு பெருசாக பிடிக்கலாம். நார்மல் சப்பாத்தியை விட இது கொஞ்சம் உருண்டை பெருசாக பிடிச்சோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணி கரெக்டாக வசதியாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு எடுக்க சொல்லி சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை மெலிசாக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் திக்காக, ரொம்ப மெலிசாக திரட்டக்கூடாது, கொஞ்சம் திக்காக நம்ம திரட்டிக்கலாம். திரட்டிட்டு ஸ்டஃபிங் வந்து உள்ளே நம்ம அதில் வச்சு அதை நம்ம நம்ம வந்து மடித்து திரட்டலாம். இது திரட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திரட்டுங்க. ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். அந்த மசாலா வெளியில் வந் வரும் சில பேருக்கு. பட் ஆனால் கவலைப்படாதீங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடுங்க. நம்ம மோமோஸ்லாம் மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதை மடித்து நம்ம வச்சு மறுபடியும் டஸ்ட் பண்ணி மேலே ஒரு பொறுமையாக, ரொம்ப அழுத்தாமல் கொஞ்சம் பொறுமையாக அழுத்தி நம்ம அதை திரட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லா அருமையாக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம சூடாக சர்வ் பண்ணணும் கூட கிடையாதுங்க. இதை நம்ம செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டு கூட வச்சுட்டு கூட நம்ம சர்வ் பண்ணலாம். ஏன்னா உள்ளே ஆல்ரெடி அந்த ஹீட் இருக்கிறதுனால மசாலா ஹீட் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் இது ரொம்ப நேரம் சூடு இருக்கும். அதனால் நம்ம இங்கே சுட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு கூட ஃபேமிலியோடு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டின்னரை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் திரட்டிட்டேன். இப்போ திரட்டினது வந்து பார்த்திங்கன்னா திக்காக தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கையில் எடுக்கும்போதே நமக்கு கொஞ்சம் திக்காக தான் வரும். பேனில் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பட்டர் இல்லை கீ அந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஆயில் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான, ஈஸியான, சிம்பிளாக நம்ம செஞ்சு டைம் ரொம்ப கன்சியூம் பண்ணாமல் சிம்பிளாக செய்யக்கூடிய stuffed chapati ready. Thank you friends. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.